Kalaikkathir நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்னும் ஒரு நாட்டு நடப்பு அரசியல் அரட்டை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நான் அனுராஜ், என்னுடன் இணைந்திருப்பவர் Kalaikkathir பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் பிரேமானந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் அடிக்கடி சொல்கிறதான், அப்பப்போ கிரமமாக வருவோம், அப்புறம் கிரமமாக இடைவெளி விடுறதான் வேலையாக இருக்குது.
அது இல்லை, உண்மையாக என்னென்னு சொன்னால் எங்கட மக்கள் வந்து இப்ப இது நாங்கள் சமூக பொருளாதார அரசியல் அரட்டையாக நாங்கள் இதை நேம் பண்ணினாலும் கிட்டத்தட்ட அரசியல் அரட்டையாக தான் போய் கொண்டிருக்கேன்னு சொன்னால் அரசியல் தாண்டி எங்களோட மக்கள் வந்து பெரிய ஆர்வம் காட்டினம் இல்லை. மேபி அது என்ன ரீசன் என்று தெரியலை. நாங்கள் சமூக பொருளாதாரம் சம்பந்தமாக இடைக்குள்ள ரெண்டு மூணு ட்ரை பண்ணி பார்த்து நாங்கள் திரும்பி கூட பார்க்கலன்னு சொல்லலாம். இது ஏதோ பெருசாக பார்க்கணுமே ஒரு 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 குறுகிய வட்டதான் இருந்தாலும்
இதை பார்க்குறவே அதை பார்க்குறது இல்லை.
இதை பார்க்குறவோட அதை பார்க்கணும் இல்லைன்றதில்லை. நாங்கள் அரசியல் என்றதை இப்போ
இல்லை, ஒருவேளை இப்படி இருக்கலாம், இவனுக்கு அரசியல் அங்கே சும்மா ஏதோ கடைசி அவனை திட்டுறதையாவது செய்வாங்கன்னு, மிச்சத்தில் இவங்களுக்கு என்ன தெரியுமன்றது
ஏதாவது தெரியும். சமூக பொருளாதாரத்தை என்னத்தை சொல்லி என்னத்தை செஞ்சு
அந்த அந்த லெவலில் வச்சுருக்காங்களோ தெரியாது.
அப்போ எங்களுக்கு உண்மையாக அந்த அரசியல் மற்றது அதில் இன்னும் சாபக்கேடான விஷயம் எங்களோட அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்றது தனியாக தேர்தலை நோக்காக கொண்டதாக தான் அவர்கள் பார்க்கணும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன் கொஞ்சம் சில பரபரப்புகள் இருந்தாலும் அது வந்து தேர்தலுக்கான பரபரப்பாக தான் இருக்குது. இப்போ இன்றைக்கு நாங்கள் உண்மையாக வந்திருக்கிறோம். ஒரு
இல்லையே, தேர்தல் கடந்த 2 தேர்தலாகவும் பரபரப்பு கிடையாது, சனத்திட்டையும் பரபரப்பு கிடையாது, அரசியல் கட்சிகள்டையும் பரபரப்பு பரபரப்பு எங்கே இருக்குது என்றா, இப்போ பிரச்சனையே அதுதான்.
இல்லை இல்லை உள்ளதுக்கு அதுக்கு முதல் நித்திர ஒன்று தான்.
ஒரு எலெக்ஷன் வந்தால் அந்த எலெக்ஷனை எதிர்கொள்ளுற வியூகம் என்றது அரசியல் கட்சிக்கு என்னவா இருக்கணும், மக்கள்கிட்ட போகணும். இப்போ சாதாரணமாக தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னா அப்படி வைங்க, என்ன இலவசத்தை கொடுத்து வாக்க வாங்கலாம்ன்றது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான்னு வைங்க.
ஆமாம் ஆமாம்
இது இது சும்மா ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், அப்படி இல்லை, அது வேறு, அது பெரிய கடல்.
ஆமாம் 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 டக்குண்டு
ஆனால் அதில் சும்மா ரொம்ப மோசமான ஒரு பார்வையாக சொன்னால் என்னத்தை இலவசமாக கொடுத்து நாங்கள் வாக்க வாங்கலாம், அது யார்கிட்ட? மக்கள்கிட்ட.
மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட
அதில் ஒரு கூட்டணியும் சரி, நான் எங்களுக்கு ஒரு பலமாக ஒரு ஒரு வெற்றியை பெறுறதுக்கு ஒரு ஒரு அது ரெண்டாவது.
மக்கள்கிட்ட போகிறது. ஆமாம் ஆமாம்
இன்னும் ஒரு கூட்டணி அமைத்தல்ன்றது, அதை அந்த கூட்டணி இருந்தானே இல்லைன்னானே மக்களுக்கு என்ன பேசி அது மக்களோட ஒரு ஒப்பந்தத்துக்கு வாரது.
மக்கள்கிட்ட போகிறது.
இப்போ இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த ஸ்ட்ராட்டஜின்றது என்னண்டா, நீ நானும் கூட்டி சேரலாமா சேரலாதான்றதை பற்றி கதைச்சு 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 வந்து கடைசியில் சேர்ற இல்லை, அவ்வளோதான் ஸ்ட்ராட்டஜி.
ஆனால்
அதுக்கு மேலே ஜனத்துல போய் என்ன அரசியல் செய்யணும்னு கேட்டால் ஒன்றும் இல்லை.
உண்மை உண்மை.
என்னத்தை போய் கதைக்கணும் அரசியல்கிட்ட? இப்போ அதுதான் நிலைமை. இப்போ கடந்த 2 தேர்தலாக அதுதான் நடந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சனத்துல போய் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியாது, அல்லது என்ன அரசியல் செய்கிறதுன்றது தெரியல.
யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது
இப்போ ஒரு ஒரு விதமாக மந்தம் மட்டும் இல்லை, ஸ்டக், அவ முடங்கி போச்சு.
அதான் ஜீரோ.
அது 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 அதில் அதுதான் அவைகளோட உண்மையாக என்னென்னு சொன்னால் அந்த அரசியல் அறிவு. இப்போ ஈவன் நாங்கள் முதல் ரெண்டு மூணு
அரசியல் அறிவு இருக்குது கிடையாது. நாங்கள் அப்புறம் அதெல்லாம் சொல்ல போனால் உனக்கு என்ன அறிவு இருக்குதுன்னு தொடங்கிடுவாங்க. அதனால அறிவு இல்லைன்னு எல்லாம் இல்லை.
சரி, அது அந்த டாப்பிக்கை விடுவோம். அரசியல் செய்ய இல்லையா மற்றது ஓ
என்ன அரசியலை செய்கிறது என்று தெரியாத ஒரு மாதிரி ஒரு முட்டு சந்துக்குள்ளே போய் முட்டிக்கொண்டு நிற்கிற மாதிரி, எங்கே போகிறது, எப்படி போகிறது, என்ன செய்கிறது, எதை பற்றி பேசுறது, எதை பற்றி பேசக்கூடாது, அல்லது எதை பேசினா அது எப்படி ரியாக்டா, இந்த மாதிரியான எல்லாருக்கும் ஒரு வயசு ஆகினதுனால அந்த மாதிரியா அல்லது என்ன. ஆனால் யார்கிட்டையுமே ஒரு ஒரு அரசியலை முன்னெடுக்கிறதுக்கான அல்லது இப்போ நீங்கள் ஒரு ஒரு அரசியலை முன்கொண்டு போனால் தான் உங்களுக்கு பின்னால் சனம் அணிவகுத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்
இப்போ 2013 மாகாண சபை தேர்தல் வரும்போது முதலாவது மாகாண சபை தேர்தல் என்றால் அது அப்போ தான் முதல் முதல்ல வடக்கு மாகாணத்துக்கான ஒரு தேர்தல் வருது.
ஆமாம்
அப்போ ஒரு ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக என்ன இருந்ததுண்டா, நாங்கள் ஒரு இது உண்மையில மாகாண சபை அரசியல் தீர்வு அல்ல.
ஒரு பெரிய ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் அந்த தேர்தல் வரும்போது கட்சிகள்கிட்டே ஒரு ஓர்மம் இருந்தது, சனத்திட்டே ஒரு ஓர்மம் இருந்தது.
இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே போட்ட தலைப்பு வரைக்கும் ஞாபகம் இருக்கு. அதுதான் எனக்கு நீங்கள் அந்த 2013 மாகாண சபை தேர்தல் கூட எனக்கு அந்த முடிவுக்கான தலைப்பு வளர்ந்தது தமிழர் அரசுன்னு சொல்லி அது கவுண்டு கொண்டு போனது வேற பிரச்சனை.
ஆனால் அது வேறு, தமிழர் அரசு மோசமாக போச்சுது. ஆனால் அது ஃபேக்டாக தான்.
ஆமாம் ஆமாம், சரி. முதல் முதல்ல நாங்கள் எங்களுக்கு இந்த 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 அரசியல் ஜாப்பு இல்லாட்டி இந்த ஃபாலோப்பில் ஆமாம்.
ஒரு மொத்த நாங்களாக தமிழர்களாக ஆட்சி செய்கிறதுக்கான ஒரு அது டெரிட்டோரியலி ஒரு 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 அரசியல்
ம் ம் அந்தந்த ஒரு சந்தர்ப்பம் இல்லை ஒரு வாய்ப்பு.
ஒரு வாய்ப்பு ஒன்று உருவாக்கப்பட்டது. சரிதானே? இப்போ நான் சொல்ல, அதை விட்டுருங்களேன், அதை வெற்றியை நாங்கள் அப்படி பார்த்தோம் பார்க்கல.
இல்லை இல்லை, ஆக்சுவலி இப்போ நான் இப்போ கதைக்க வந்தது உண்மையா நாங்கள் இந்த கப்புக்கு பிறகு திரும்ப வந்திருக்கிறோம் என்று நீங்கள் சொன்ன நிறைய ஒரு தொடர்ச்சி தன்மை இல்லாமல் இருக்கிறோம், இல்லாட்டி அடிக்கடி சந்திக்கிறோம் இல்லைன்றதுலக்கான ரீசன் வந்து நாங்கள் அரசியல் தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அரசியல் பரபரப்புக்கான இது இல்லை. இன்றைக்கும் சில மணி நேரங்களுக்கு முன்னர் குட்டி தேர்தல் என்று சொல்லக்கூடிய உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை
அது ஒரு தவறான பதிவு. நான் அதை திருத்தணும்.
குட்டி தேர்தல்
அதை அப்படி சொல்ல தேர்தல் அது எப்படி குட்டி தேர்தல்?
இல்லை இல்லை, அது அது அதுதான் அது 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 எனக்கு
இருக்கிறது எல்லாத்தையும் விடவும் மிக விரிவான, இன்னும் சொல்ல போனால் ஜனநாயகத்தினுடைய
நம்பர் ஆஃப் ரூட் வேர் அடி வேர்
அண்டா நீங்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் மேக்சிமம் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு தேர்தலில் வந்து
பட் நிறைய பிரதிநிதிகள் நம்பர் ஆஃப்
அது எப்படி குட்டி தேர்தல்னு சொல்கிறேன் எனக்கு தெரியாது.
ஏன் அப்படி நேம் பண்ணி நம்மன்றது சரி. ஓகே,
அது அந்த பார்வையே பிழை என்றது, தவறு என்றது.
மேபி
ஏண்டா இந்த ஹைராக்கி மாதிரி ஜனாதிபதி தேர்தல் பெருசு, அடுத்து நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு அதிகார ரீதியில் அதை குட்டி தேர்தல்னு பார்க்கலாம்.
ஆமாம் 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 ஓகே.
தேர்தலில் அது குட்டி தேர்தலே இல்லை.
ஆனால் நான் நினைக்கிறேன் இப்போ நாடு பூரா ஸ்பெஷலி பார்லிமெண்ட்டில் அதை நேம் பண்ணி ஜஸ்ட் கொலோக்கியலாக காய் கேட்கலையே அது.
இல்லை, இப்போ ஊடகங்கள்லாம் அப்படி குட்டி தேர்தல்னா Tamil ஊடகங்கள்லாம் அப்படி போடுது.
ஓகே ஓகே சரி.
நினைக்கிறேன். ஆங்கில ஊடகங்கள் சிங்கள ஊடகங்கள் தெரியல.
சரி சரி, திரும்ப திரும்ப சப்ஜெக்ட்டுக்கு வரும். என்ன அது இப்போ ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னர் தான் அதுக்கான வேட்புமனு தாக்கலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
தாக்கல் திகதிகள் அறிவிக்கப்படும்.
17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி மதியம் வரைக்குமான, அதாவது 3.5 நாள் காலக்கெடு வந்து கொடுத்துருக்கணும்.
ம்
17ஆம் தேதி என்றதும் இப்போ நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். 3ஆம் தேதி பப்ளிஷ் பண்ணிக்க, நாளைக்கு 4ஆம் தேதி பப்ளிஷ் பண்ண போகிறோம். அங்கால ஜஸ்ட் ஒரு 2 கிழமை இவர்கள் இந்த 2 கிழமை டைம் வச்சு தான் கொடுத்துருக்கணும்.
ம்
இதுக்கு முதல் செய்திருக்க வேண்டிய எவ்வளோ விஷயங்களை எங்களுடைய Tamil அரசியல் கட்சிகள் செய்ய இல்லை. அதுக்கான முன் ஆமாம் சரி.
அதுதான் நான் சொல்றேனே, ஸ்ட்ராட்டஜி இருந்தால் தானே செய்யறதுக்கு.
அப்போ ஆனாலும் நான் இந்த 2 கிழமைக்குள்ள கூட நிறைய பரபரப்பான விஷயங்கள் வரப்போகுது.
தந்துட்ட போகிறதுக்கு என்ன இருக்கு?
எங்களுக்கு சும்மா மேல் ரகம் கவர் கிடைச்சா அப்படி இருக்கும். அப்போ நாங்களை அடிக்கடி சந்திப்போம், கதைப்போம். இதுக்கு தான் இவ்வளவு சொன்னாங்க, இனிதான் சப்ஜெக்டுக்கே வரப்போகிறோம்.
இல்லை, அது ஓகே, சப்ஜெக்டே அதுதான்.
அதுதான் சப்ஜெக்டுக்கே இதுதான் வரப்போகிறோம்ன்றது. ஓகே, ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் உண்மையிலேயே நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இது மிகப்பெரிய தேர்தல். அதாவது பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கை பெருசாக இருக்க போது, மற்றது ஒவ்வொரு பிரதிநிதிகளும் தங்களுக்கு ஆமாம்.
இதுதான் உள்ள போகுது. நீங்கள் இப்போ இதை ஒரு ஜனாதிபதி தேர்தல் மாதிரி அவன் யாரோ வந்தால் வரட்டும் வராட்டி போட்டு கொண்டு விட்டுட்டு இருக்கல.
ம்.
அது என்ன, இது என்னோட நேரடியாக தொடர்பு பட்டது. நான் கேள்வி கேட்குறதுக்கும் எனக்கு சாதகமான சாதகம் இல்லாத எல்லா விஷயங்களையும் என்னுடைய பிரதிநிதி செய்யாமல் இருக்கிறதுக்குமாக நான் தீர்மானிக்கிற விஷயம்.
மற்றது உண்மை. அதை தாண்டி இப்போ நாங்கள் தேர்தலில்
அதை விட Tamil சமூகத்தில் மிக முக்கியமாக சாதிய ரீதியான விஷயங்களில் அதிக செல்வாக்கு கொண்ட தேர்தலும் இதுதான்.
அது மட்டும் இல்லாமல் மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்காளர்கள் என்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா தங்களுக்கு நேரடியாக தெரிந்தவர்களை பேர் சொல்லி அழைக்கக்கூடியவர்களை, இல்லாட்டில் தெரிஞ்சு போய்க்குள்ள முகத்துக்கு முகம் பார்த்து சிரிக்கக்கூடிய வேட்பாளர்கள் ஒன்றுக்கு பல பேர் களமிறங்க வேணும்.
ம்
அதில் யாரை தெரிவு செய்கிற குழப்பங்கள் எல்லாம் இருந்து உண்மையா இதுதான் உண்மையான இந்த வாக்களிப்பு தான் உண்மையான என்ன பக்கத்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன யாரோட நிற்கணும், என்ன இதில் நிற்கணும் நிறைய விஷயங்களை இதில் அந்த சரியாக போட்டு காட்டும்.
ம்
எங்களுக்கு இப்போ ஜனாதிபதி தேர்தலில் இப்போ ஆறுண்டு தெரியாது, 4 பேர் இருக்கு, அவருக்கும் எங்களை தெரியும், எங்களுக்கும் அவரை தெரியான்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
ம் தெரியாது.
பாராளுமன்ற தேர்தல் ஓரளவுக்கு எங்களுக்கு என்ன அவரை தெரியும், அதான் வாக்காளர்களுக்கு அவர்கள் இந்த ஆள் இப்படி இது சொல்லி தெரியும். இது பார்த்தீங்கன்னா வேட்பாளர்களுக்கு வாக்காளர் தெரிஞ்சிருக்கக்கூடிய, தனக்கு ஓட் போடக்கூடிய மக்களை பர்சனலாக தெரிஞ்சிருக்கக்கூடிய தேர்தல்.
ம் ம் நேரடியாக
உண்மையிலேயே இதுதான் உணர்ச்சி பூர்வமான.
இந்த தேர்தல் எங்களுடைய அரசியல் வரலாற்றிலேயே மிக முக்கியமான வகிபாகத்தை கொண்டது.
ம்
விளங்கானே. இப்போ இன்னும் மோசமாக அதில் விளைவுகள் இருக்குது. அண்டைக்கு துரையப்பான்ற ஒருத்தர் நின்று தனிச்சு நின்று
ம்
அதாவது சுயாதீனமாக இன்றைக்கு சொன்னால் சுயேட்சையாக நின்று வென்று சுதந்திர கட்சியோட சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்க போய்த்தான் எவ்வளவு பெரிய நாங்கள் துரோகி பட்டம் கொடுக்க வழிகிட்டு அவருக்கு அவரை ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கான அரசியல் செய்ய வழிகிட்டு என்று அது போன வரலாறு.
சுயேட்சையா. ஆமாம். எல்லாம். ஆமாம். ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு தேர்தலை எப்படி குட்டி தேர்தல்னு சொல்ல முடியும்?
அடுத்து எங்கட நான் நினைக்கிறேன் எங்கட ஆயுத போராட்டத்தின் ஒரு ஆரம்ப புள்ளியாக அவருடைய
அரசியல் அவர் துரோகி என்று நாங்கள் துரோகி பட்டம் கொடுக்க தொடங்கினதும் அங்கதான்.
ஓமம் ஓமம் அவருடைய கொலை, அவருடைய கொலை
அது உச்சத்துக்கு கொண்டு போகிற அந்த துரோகி பட்டத்தினுடைய துரோகிக்கு தண்டனை கொடுக்க வேணும் என்ற உச்சத்துக்கு கொடுக்கணும் என்ற அளவுக்கு உச்சமாக போன ஒரு அரசியல் வரலாற்று பின்னணியை இந்த தேர்தலில் கொண்டிருக்குது.
மரண தண்டனை கொடுக்குற. ஆமாம்.
அது எப்படி நாங்கள் குட்டி தேர்தல் என்று சொல்லி அவ்வளவு தூரம் எங்களுக்கு செல்வாக்கு செலுத்தக்கூடிய அரசியல் ரீதியாக செல்வாக்கு செலுத்தக்கூடிய இந்த ஏன் நான் அதை திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த மனோநிலை தான் அரசியல் கட்சிகள்கிட்டையும் போய் சேருது.
ஓகே. அது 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 எனக்கு இல்லை. ஓகே.
அது இது ஒரு சின்ன தேர்தல், இதை பற்றி இல்லை, நீங்க அப்படி பார்க்கறது தான் அங்கே பிரச்சனையே.
ஓகே.
இங்க பலம் பெற்றீங்கள் என்றால்தான் ஜனாதிபதி தேர்தலை பிடிக்கிறதுக்கான பலத்துக்கு கூட உங்களுக்கு வசதியானது.
ம்.
பசிலுடைய உத்தியே அதுவாக தான் இருந்தது.
ஓம் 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 ஓம். அப்படிதான் உள்ள அதாவது
மைத்திரி ரணில் வந்து 2015 அவர்களை வெளியேற்றிய போது சுதந்திர கட்சியை தூக்கி போட்டுட்டு மொட்டு கட்சியை உருவாக்கி முதல்ல பிரதேச சபைகளை பிடித்து தான் நாடாளுமன்ற ஜனாதிபதி தேர்தலுக்கே வந்தவர்.
மொட்டு கட்சி. ஆமாம். உண்மையா அதால தான் அவர்கள் அந்த ஒரே தேர்தலில் அந்த கட்சி வெல்லக்கூடியதா, அதாவது பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறக்கூடியதா இருந்த சந்தர்ப்பம் கிடைத்தவர் கீழே இருந்து வந்தபடியா.
வந்தவர்
எங்கடையாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒன்று மேலே இருந்து போறதுக்கு தான்.
அங்க மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம். ஏன்னு சொன்னால் முடிவெடுக்கிறது வந்து இங்கே தலைவர்கள் மட்டும்தான், பாராளுமன்ற தேர்தல் மட்டும்தான்.
இத்தனைக்கும் அவைக்கு ஒரே ஒரு தேர்தலாம் அப்படி பார்த்தா இருக்குது மட்டும்தான் இருக்கு.
இல்லை, அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால் அவர்கள் வந்து முடிவெடுக்கிறவர்கள் வந்து தலைவர்கள் மட்டும்தான். அவர்கள் வந்து தொண்டர்கள் என்ற கருத்து அடிப்படையில் எல்லாம் முடிவெடுக்கிறார்கள். அப்போ தலைவர்கள்னு சொன்னால் அவர்களுக்கு தங்களுடைய தான் தெரியும்.
நாடாளுமன்றம் போகுது, அவ இறங்கி வர போறது இல்லை தானே.
ஈவன் காங்கிரஸ் கட்சி கூட நீண்ட காலமாக தங்களுக்கான பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு கொண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் மாகாண சபை தேர்தலில் இறங்காமல் இருக்கிற ஒரு போட்டி.
உள்ளூராட்சி போட்டி நிற்கும், மாகாண சபை
இல்லை இல்லை, மாகாண சபை என்றது வந்து அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கக்கூடிய விஷயங்கள். பாப்போம் இந்த முறை என்ன செய்யணும்னு தெரியல. அவர்களுடைய நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஆரோக்கியமான நிறைய மாற்றம் காங்கிரஸ் கட்சியில் தெரியுது. அதுக்கு உள்நோக்கங்கள் வேறையாக இருந்தாலும் வெளியிலேருந்து பார்க்கும்போது இல்லாட்டில் அந்த மாற்றங்கள் வரவேற்கப்பட வேண்டியதாக இருக்குது.
இல்லை. அது அதான் என்ன நான் எனக்கு என்ன ஆணித்தரமாக சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குன்னா, கட்சிகளுமே இதை இப்படித்தான் அணுகுது.
ஓகே.
கட்சிகள்கிட்டையும் இந்த வரைக்கும் பிரதேச சபைகளுக்கு ஆட்களை இட்டு நிரப்புகிற நிலைமை தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு கிடைக்கிற தகவல்களின் அடிப்படையில் வேட்பாளர்களை வாங்கோன்னு கேட்டால் தமிழரசு கட்சிக்கே விண்ணப்பம் போடுறதுக்கு ஆள் இல்லை,
ஆட்கள் இருக்காது. இல்லை இல்லை, ஆனால் இல்லை, அது எங்களுடைய அரசியல் வறுமைத்தனம் எப்படி இருக்குன்னு சொன்னால் தமிழரசு கட்சி பாராளுமன்ற தேர்தலே அப்படித்தான் செய்தது.
ஆள் இல்லை என்றதுதான் நிலைமை.
அதுக்கான நிலையா இல்லை, அதுக்கான சொல்றேன்.
இல்லை, நாங்கள் கேட்குறது பலர் ஆர்வமாக இருந்தாலும்
பலர் இருந்தவே ஆனால் என் புதாக்களை கொண்டு வந்துட்டா திரும்ப விண்ணப்பிக்க இல்லைன்னு ஒரு பதில் சொல்லப்பட்டது.
சரி,
அது அப்போ ஆனபடியால் இதுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இதுக்கு விண்ணப்பிக்கவே ஆள் இல்லை.
இந்த விண்ணப்பிக்க ஆளுங்க மற்றது உண்மையா
இப்போ அவர் இட்டு நிரப்பணும். அவ தலைவர் சிவஞானம் அண்மையில் ஒரு அழைப்பு விடுத்திருந்தவர் நினைக்கிறேன், போட்டி போட விரும்புகிறவர்கள் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சில்லை.
அதுக்கான
ஆனால் இப்போ தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு வேறு வேறு நோக்கங்களோடு பலர் முன்வரக்கூடும் சில நேரம். ஆனால் அவர் அழைப்பு விட்டதிலிருந்து நேற்றைய தினம் வரைக்குமாக விண்ணப்பங்கள் வந்து ஆர்வத்தை காட்டினது என்று சொல்லுற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இருக்குல்ல. ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா, எங்கே அரசியலை பலமாக வச்சிருக்க வேணுமோ அந்த வேர்களில் வந்து அவர்களுடைய அரசியல் பலமாக இல்லை. அங்கே என்ன செய்கிறதுன்னா, அவர்களுக்கு அவர்களுடைய இதுலேயே சிந்தனையிலேயே எப்படி இருக்குது என்றால், என்ன ரோட்டு போடுறதும் லைட்டு போடுறதும் தான் இதில் செய்யக்கூடிய வேலை. அப்போ அதில் நாங்கள் போய் என்னத்தை செய்கிறது என்ன?
இல்லை, அவன் பார்லிமெண்ட்டில் விட்டால் நாடு பிடிச்சி தந்துடுவேன் தானே
அப்படிதான் அவர் ஒரு மாயை எவ்வளோ காலம் வச்சிருந்தார்.
வச்சிருக்கு. ஓகே.
இப்போ அது உடஞ்சு உடஞ்சு போகிறதுனால தான் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் நிற்கணும், இன்றைக்கு முடங்கி போய் நிற்கணும்.
ம்.
ஆனால் அவர்களுடைய சிந்தனை வட்டத்தில் அப்படி தான் இருக்குது. அதனால் பிரதேச சபையில் இருக்கிறவர்களுக்கும் அப்படி தான் இருக்குது.
இல்லை, உண்மையாக இப்போ நாங்கள் இப்போ இந்த நான் 2-3 வாரம் வடக்கு கிழக்கில் பல இடங்களில் விசிட் பண்ண இடத்துல போன முறை தேர்தலில் கடைசியாக இருந்த உள்ளூராட்சி சபைகளில் உச்ச அதிகாரத்தில் இருந்தவர்கள் கூட இந்த முறை தேர்தலில் பங்கு பெற்றது தொடர்பாக தங்களுடைய விருப்பமின்மையை தெரிவிச்சிருக்கணும். இப்போ ரெண்டு இடத்துல சாமன்னாக இருந்தாக்களே, சாமன் மேயர் என்ற அந்த கேட்டகரியில் இருந்த ரெண்டு பேரும் நான் பர்சனலாக வடக்கில் ஒரு ஆளாக தெற்கில் ஒரு ஆளாக பர்சனலாக சந்திச்சுக்கிறேன். அவர்கள் இல்லை இந்த முறை போட்டி போட போகிறது இல்லை என்ற ஒரு மனநிலையில் இருக்கணும்ன்றது ஒரு பெரிய ஒரு வேதனை.
அதான் என்னென்னா, அரசியல் என்னன்னு தெரியாததுனால கட்சிக்குள்ளே அல்லது உள்ளுக்குள்ளேயே நான் நீ அந்த பதவி சேர்மனாக யார் வர்றது என்ற போட்டி, அல்லது சேர்மனாக வந்துட்டவருக்கு அவர் என்ன நல்ல காரியமும் செய்யக்கூடாது என்று குத்துறதான ஒரு போட்டி, இந்த ரெண்டும் தான் இருக்குதே தவிர.
ஓகே. அந்த இந்த இந்த ரெண்டு பேரும் உண்மையாக ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த பிரதேச மக்கள்கிட்ட போய் கேட்டால் நிறைய செய்தன்னு பேர் வாங்கினாங்க.
ம் ம்
அந்த ரெண்டு பேரும் உண்மையாக ஆச்சரியமா இருந்தது. அந்த ரெண்டு பேரும் எனக்கு.
அவர் செய்திருப்பார். என்ன பிரச்சனைனா, அவர் செய்யறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார்.
ஓகே.
அவர் போட்டு அவ்வளவு குடைச்சல் கொடுத்துருப்பின அவர் அவ்வளோத்தையும் செய்கிறதுக்கு ஒத்துழைச்சி வடிவாக செய்திருந்தால் அவர் இன்னும் பலதை செய்திருக்க கூடும்.
ஆமாம், நிறைய செய்திருக்கலாம். ஆமாம்.
சரிதான். இது அடிப்படையில் எங்களுடைய பகுதிகளில் இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வந்து சுத்த மோசம், ஆக்சுவலி சுத்தமாக இல்லை.
ம் ம். ஓ. ஓகே.
சரிதானே? எனக்கு என்னன்னா, இந்த நாங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற பின் இருக்குதானே, ஒரு வீட்டில் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து அந்த இல்லை அந்த பாக்ஸஸ் வந்து வீட்டுண்ட வேஸ்ட்டை தூக்கி போட்டு ஒரு 2 நாளும் 3 நாளைக்கு ஒருக்கா இல்லை ஒரு 1 வீக்குக்கு ஒருக்கா வந்து அவன் க்ளீன் பண்ணுறவனுக்கு கொண்டு போய் கொடுக்குற அந்த வெஹிக்கிளுக்கு கொண்டு போய் கொடுக்குற அந்த பாஸ்கெட்ஸ் இருக்குது தானே, அந்த பாஸ்கெட்டை கொண்டு வந்து எங்களுடைய காமன் யூசேஜுக்குன்னு நாங்கள் வைக்கிறோம்.
ஆமாம். வேஸ்ட்டு எல்லாம் செப்பரேட் பண்ணியே. ம். வந்து க்ளீன் பண்ண. ஆமாம். ம் ம்.
அதுதான் சைஸாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிதானே?
அது அடுத்த அடுத்த அரை மணி நேரத்தில்.
நீங்கள் ஒரு பர்சனல் ஃபேமிலின்ற யூசேஜுக்குள்ளதை கொண்டு வந்து நீங்கள் காமன் யூசேஜில் வச்சுட்டு அதுவும் 10 இடத்துல வைக்க மாட்டோம்.
ஆமாம்.
எங்கள் 10 கிலோமீட்டருக்கு கொண்டு இருக்கும்.
ஓகே.
பிறகு குப்பையாக இருக்குதுன்றதும் குப்பையை ஒன்றில் போட்டு அதெல்லாம் நிரம்பி வழியுது.
வழி.
எங்களுக்கு இப்போ மேனேஜ்மெண்ட் தெரியலை அல்லது அதை வச்சு எப்படி பயன்படுத்தலைன்னு தெரியலைன்னு நீங்கள் இப்போ குற்றம் சாட்டுறது மோசமான ஒன்று.
ஆமாம்.
அப்போ நீங்கள் அதை திருத்துறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
ஓ.
சரியாக எடுக்கல. ஆனால் வீட்டுக்கு இந்த வாகனம் டிராக்டர் விட்டு ஏற்றுறதா இருந்தால் அதுக்கு காசு வாங்குற கொழும்புண்ட நடைமுறை இங்கேயும் வந்துடுது.
ஏற்றுறது. ஓகே ஓகே ஓகே.
சரி, நீங்கள் காசு கொடுக்கலைன்னா எடுக்க மாட்டேன்.
பட் ஒஃபிஷியலாக காசு கொடுக்குறீங்கன்னுமா அன்அஃபிஷியலாக?
இல்லை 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 இல்லை, அன்அஃபிஷியலாக
ஓகே. ஏன்டா கிட்டத்தட்ட பிரைப் பண்ணணும், உங்களை லஞ்சம் கொடுக்கணும்.
எடுக்கிறதுன்றது ஓ அந்த நிலைமை இங்கே வந்துட்டுது. யாழ்ப்பாணத்தில் வந்தாச்சு. அது நீங்கள் இல்லாட்டி அவன் எடுக்க மாட்டான்.
ஓகே ஓகே.
அவன் இப்போ உங்களை விட தாண்டி போவினான். இல்லாட்டி நேராக கேட்பினான், டீக்கு காசு தாங்க.
ஓகே. ஆ.
இப்போ டீ கொடுக்குறதுக்கு டீக்கு காசு கொடுக்குறேன்னால எவ்வளோ காசு நான் 3 பேர் நின்னா 4 பேர் நின்னா நீங்கள் 400 ரூபா 500 ரூபா கொடுத்தா தான்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அது 5 ரூபா கொடுத்தா தான் நம்ம டீ குடிக்கலாம். உண்மையாகவே டீ குடிக்கலாம் அப்படி இருந்தானே.
வேறு வழி இல்லை.
ஆமாம் ஆமாம். ஆனால்
அப்போ நீங்கள் 500 ரூபா கொடுத்து இப்போ இது கொடுக்குறதுக்கு 10 லிட்டர் பெட்ரோல் அடித்து பேசாமல் குப்பை ஓடுற இடத்துலயே கொண்டே வந்து போட்டுட்டு வந்துடலாம்.
அந்தந்த இல்லை, அதுகள் இல்லை, உண்மையாக தேவையான விஷயங்களும் இப்போ எங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை வச்சுக்கொண்டு செய்கிறத நாங்கள் ப்ராப்பராக செய்து போட்டு இப்போ இந்த நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு
அந்த விஷனே இல்லாமல் இருக்குதே. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு அதிகாரம் வந்துட்டுதுன்னா, அதாவது அரசியல் அதிகாரத்தை தந்து அதிகாரங்களை பகிர்ந்து தந்துட்டா நாங்கள் எல்லாத்தையும் மட்டும்னா நீங்கள் அன்றைக்கு ஒன்றும் செய்ய மாட்டீங்க. மாகாண சபையை குழப்பி கொட்டி அடித்த மாதிரி தான் நடக்க போகுது.
கொடுத்தது. ஆமாம்.
அதுக்கு பதில் முதல் நீங்கள் இங்கே என்ன உங்கள்ட்ட கையில் இருக்கிற அதிகாரத்தை எவ்வளோ சிறப்பாக செய்ய முடியுமோ அதை செய்கிறதுக்கு பார்க்குறதுன்றது. அதுக்காக அதை விட்டுட்டு இதை பாருங்கன்னு சொல்லி சரிதா?
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம்.
பரலி நீங்கள் அதை செய்யணும். அந்த பயிற்சி இல்லாமல் போனதனுடைய ஒரு விளைவு தான் இன்றைக்கு இவர்கள் இப்படி மோசமான அரசியல் முடக்க நிலைக்கு வந்ததுக்கு காரணம்.
ம். இல்லை, இப்படி நேரடியாக மக்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அதிகாரத்தில் இல்லாட்டி பொதுவாக இந்த கட்டமைப்பில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுகளுக்குள்ள சில சில பிரதேச சபைகள் ஒரு கடந்த ஆட்சி காலங்களில் நல்லா செய்திருக்கலாம். இப்போ நீங்கள் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சொன்னோன்னா நம்ம மானிப்பாய் பிரதேச சபை பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ராப்பராக செய்து கம்போஸ்ட் ஆக்கி வித் ப்ராப்பர் மீன்ஸ் கம்பேரிட்டிவ்லி
இல்லை, கம்பேரிட்டிவ்லி என்னென்னா கலெக்ட் பண்ணின வேஸ்ட்டை கொண்டு போய் மேனேஜ் பண்ணுறதுல தான் அவ மேபி பெட்டராக இருக்கலாம்.
மேனேஜ் பண்ணியிருக்கு. ம்.
ஆனால் வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணுறதுல இங்கே எந்த ஜவையும் ஒழுங்காக இல்லை.
ஆனால் மானிப்பாய் பொறுத்த வரைக்கும்
எந்த மக்கள்கிட்ட நீங்கள் போய் கேட்டீங்கன்னாலும் குறைதான்.
அது
இதில் என்ன சிக்கல்னா, போருக்கு பிறகு, போர் வரைக்கும் என்ன ஆச்சுன்னா நாங்கள் பெரிய நுகர்வோராக இருக்கையில், நுகர்வுக்கான பொருட்களும் எங்களுக்கு இருக்கையில், சரிதான்.
ம். ஆமாம் ஆமாம். எங்களுக்கு அவைலபிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஆமாம்.
அதனால் நாங்கள் பெரு நுகர்வோர்களாக இருக்கையில். ஆனால் போர் அதனால் வேஸ்ட் குறையும்.
எங்கள்கிட்ட வேஸ்ட் குறைவு, மற்றது வேஸ்ட் குறைவு.
அப்போ எங்களுக்கு இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை, சரிதான். அதுக்கு பிறகு போருக்கு பிறகான காலத்தில் அந்த நுகர்வு கலாச்சாரம்ன்றது டக்குன்னு வீங்கி பெருக்கிட்டு.
பட் அது மட்டும் இல்லை, இப்போ நகரமயமாதல்ன்ற வேகம் அதிகரித்து எங்களுடைய ஒவ்வொருத்தட்ட வீடுகள் இந்த காணிகள் அளவும் சின்னதாயிடுச்சு.
சின்ன
ஒரு வீடு இருந்த காணிக்குள்ள இப்போ 4 வீடு இருக்குது சில காணிகளுக்குள்ள.
இருக்குது.
அப்ப அவைகளுக்கு வேஸ்ட்டை தங்களுக்குள்ளேயே மேனேஜ் பண்ண இயலாது.
ஓ இல்லை, அதான் என்ன அது முக்கியமான பிரச்சனை, எல்லாம் நுகர்வு தான். நீங்கள் என்னத்தை வாங்கினாலும் பக்கெட் பக்கெட்டாக வருது, சரிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கடைக்கு போனால் 10 ஷாப்பிங் பேக் தர்றான், சரிதானே?
ஆமாம்.
நீங்கள் ஷாப்பிங் பேக்கை குறைக்கிறதுக்காக அந்த திக்னஸை இது எல்லாத்தையும் குறைச்சி டென்சிட்டியை குறைச்சி வச்சிருக்கிறீங்க. அவன் என்ன செய்கிறான், 2 பேக் இல்லாட்டி 10 பேக் போட்டு தர்றான்.
ரெண்டு பேக்கை போட்டு இல்லை, ஒன்று பாவிக்கிற இடத்துல ரெண்டு டபுளாக போட்டு வித்தியாசம் இருக்கும்.
அது உண்டு. இல்லைன்னா 4 பொருளுக்கு ஒரு பேக்காக போட்டு 10 பேக் போட்டு எல்லாத்தையும் கையில் தந்துடுறான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
அப்போ உங்களுக்கு இங்கே கொண்டு வர்றதுக்கு ஆவறது இதுன்னு உள்ளே இருக்கிறதும் எல்லாம் பேக்கிங்காக இருக்கு.
ஆமாம்.
அதனால வேஸ்ட் வருது கூட, எல்லாமே பேக்கிங் ஆகுது.
முந்தைய பாருங்களேன் இப்போ.
நாங்கள் என்ன சூப்பர் மார்க்கெட் கலாச்சாரத்துக்கு போகிறோம். இப்போ சூப்பர் மார்க்கெட் கலாச்சாரத்துக்கு போகிறோம்னா அங்கே எல்லாத்தையும் இப்படியே பேக்கிங்காக தூக்கி கொண்டு வந்து தான் பயன்படுத்த வேண்டியது.
ஓ. ம் ம்.
அப்போ வேஸ்ட் கூடுது.
ஆமாம்.
அந்த வேகத்துக்கு அப்டேட் ஆகலை.
இவியல் ஒர்க் பண்ண இல்லை மற்றது முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் பேப்பரில் சர சுற்றி சணல் நூலால் கட்டி தந்தது, அப்படியே போட்டு விட்டா சரி.
ஓ தூக்கி கசக்கி வெளியில் போட்டாலும் அது 4 நாளில் ஒற்று மழைக்கு எல்லாமே மண்ணோட மண்ணாயிரும்.
ஆமாம் ஆமாம். கசகி போட்டு போட்டா இல்லாமல் போயிடும். எல்லாம் இல்லாமல் இல்லாமல் போயிடும். அந்த அந்த அளவு வசதி இருந்தது. இப்போ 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 சரி, இப்போ கொஞ்ச காலம் எங்களுக்கு உள்ளூராட்சி சபைகள் இல்லை. சில இடங்களில் செயலாளர்கள் திறம்பட வேலை செய்திருக்கணும். இனி திரும்ப வந்தோடனே உள்ளூராட்சி சபைகள் வந்தோடனே எப்படி நடக்க போகுதுன்றது எல்லாம் இருக்கத்தக்கனையா இந்த மக்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை என்ன மாதிரி பார்க்கணுமென்ற ஒரு பெரிய பார்வை ஒன்று இருக்குது. என்ன சொன்னால் இப்போ கடந்த 2 தேர்தலும் வந்து ஒரு கொண்டாட்டமாக இல்லாமல் வாக்களிப்பு வீதமும் அவ்வளவு, பட் ஒரு ஒரு கடமையாக செய்துட்டு
அதான் சொல்றேன். நீங்கள் இது ஒரு சரியான தேர்தலாக அரசியல் முன்னெடுப்புக்கான அடிப்படை களமாக எங்களோட அரசியல் கட்சிகள் கையாளாத நிலையில் சனமும் என்ன நினைக்குதுன்னா லைட்டு போடுறதுக்கும் ரோட்டு போடுறதுக்கும் தான் இந்த பிரதேச சபையை, இதை தவிர இதனால் ஒன்றும் செய்ய இயலாது.
அதை பார்க்க.
ஆனால் அதுதான் உங்களுக்கு அடிப்படை.
ம் ம் ம்.
ஸ்ட்ரீட் லைட்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் விபத்து நடக்குது, வருஷத்துக்கு 2000 பேர் சாரானுன்றதுல இருந்து பல விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆரம்பம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் எல்லா விதத்துக்கும் பிரதேச சபை காரணம்னு சொல்ல வரல நான்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ ஆமாம் ஆமாம்.
ஆனால் இருக்குது அப்படி அப்படி பலது இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்ஸ் முக்கியம், சரிதானே?
ம்.
அந்த மாதிரி ஒரு நிலையில் அதை எப்படி கொள்கை ரீதியாக நீங்கள் செய்வீங்க? இங்கே டெவலப்மெண்ட் மட்டுமல்ல, இருக்கிறத மெயின்டைன் பண்ணுறது சரியா என்றது மிக முக்கியமானது.
ஆமாம் ஆமாம். மெயின்டைன் பண்ணுறது.
அதுக்கடுத்து தான் அபிவிருத்தி என்றது. இதை செய்யறதுல உங்களுடைய கொள்கை ரீதியாக நீங்கள் எப்படி அணுகிறீங்கள், அரசியல் கொள்கை ரீதியான்றதும், இந்த டெவலப்மெண்ட் பாலிசி எப்படி உங்களுடைய என்ன நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டிய கொள்கையோட பொருந்தி போகுது என்றதும், நீங்கள் இங்கே ஏன் ஒரு அரசியல் கட்சிக்கு வாக்களிக்க வேணும், கொள்கை ரீதியாக வாக்களிக்க வேணும் என்றதை நீங்கள் சொல்லணும். கொள்கை ரீதியாக வாக்களிக்கிறதுக்கான முடிவை மக்கள் எடுக்கிறதுக்கு சனத்துக்கும் நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு குட்டி தேர்தல்ன்றதே அங்கே தான் வருது. இது ஒரு முக்கியமான தேர்தல் அல்ல, அரசியல் ரீதியாக எங்களுக்கு முக்கியமான தேர்தல் அல்ல என்ற ஒரு மென்டாலிட்டி வருது.
ம்.
ஆனால் அரசியல் அங்கே தான் இருக்குது, அடிப்படை அரசியலினுடைய அடிப்படை அங்கே தான் இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு. நிச்சயம். ஆமாம்.
அதை கொண்டு போய் சேர்க்காத போது மக்களுக்கு அது ஆர்வம் குறையுது.
ம் ம்.
சரிதானே? அப்போ நீங்கள் அரசியல் இது முழுக்க முழுக்க அரசியல் கட்சிகளினுடைய பிழை.
Okay okay.
சரிதானே? அவர்களும் இப்போ என்ன செய்யணும், ஆக்கள் இல்லைன்னா தேடி பிடிச்சி யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து அந்த இடத்துல போடினோம், வெல்லக்கூடிய கேண்டிடேட்டுன்னு போடினோம். அவருக்கும் அரசியல் தெரியுது இல்லை ஒன்று. சரிதானே? அவருக்கு ஊரில் நல்ல பேர் இருக்கும், சரி மாஸ்டராக இருந்திருப்பார் அல்லது ஏதோ ஒன்று 4 பேரை தெரிஞ்சிருக்கும்ன்றது ஒன்று.
ஆமாம். ஆமாம்.
ரெண்டாவது நல்ல மனுஷன், ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் இல்லாத ஒரு மனுஷன் என்றா.
ஓ.
ஆனால் அவருக்கு இங்கே என்ன அரசியல் செய்கிறீங்கன்றது தெரியல.
என்ன செய்யணும்ன்றது தெரியாது.
ஏன் நீங்கள் உங்களால் அந்த அரசியலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பு இதண்டே
இல்லை, உண்மையாக எங்களுக்கு துன்பம் எங்களுடைய Tamil பிரதேசத்தில் Tamil கட்சிகளோட இல்லை, Tamil கட்சிகள் இல்லை, Tamil பிரதேசத்தில் அரசியல் செய்த கட்சிகளில் இல்லை பெரிய வீக்னஸ், ஒரு கட்சிகளுமே அதுக்கு தயாராக இல்லை.
இல்லை, கட்டமைப்பே இல்லை.
இப்போ தென் இந்த ஆமாம், ஒரு கட்சிகளுமே என்றது சரியான வேதனை விஷயம். இந்த முறை யாழ்ப்பாணத்தில் 3 NPP எம்பிமார் வந்திருந்தாலும் அவர்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபைகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இல்லாட்டி அதுக்கு நொமினேஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு ஆட்கள் வைக்கணும் வேண்டாம். இப்போ போய் சேருவேனமே தவிர அந்த ஸ்ட்ரக்சராக இல்லை.
நீங்கள் ஜேவிபியை சொல்கிறீங்க, என்பிபியை இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அவர்கள் போய் செய்திருவீங்க நம்ம நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ வந்துருவேன் என்னன்னு சொன்னால் அவர்கள் இருக்கு. அதுக்கும் எப்படின்னு சொன்னால்,
கட்சி கட்டமைப்பை இந்த வெற்றிக்கு பிறகு அவர்கள் கட்சி கட்டமைப்பை பலப்படுத்துறதுல அது தீவிரமாக அவர்கள் இதுக்கு பிறகு எங்களுடைய எந்த கட்சியும் எந்த ஒரு புது கிளைகளையும் ஆரம்பிக்கல, இருக்கிற கிளைகளை புனரமைக்கல.
ஆனால் அவர்கள் இப்போ
என்ன ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி முன்னணி அல்லது ஈவன் தமிழர் விடுதலை Tamil மக்கள் கூட்டணி, இது இந்த கட்சிகள் எதுவும் கிளைகள் ஆரம்பிக்கிறதுலையோ அல்லது தன்னுடைய அடிப்படை கட்டமைப்பை பலப்படுத்துறதுலையோ எந்த கவனத்தையும் செலுத்த இல்லை. ஆனால் ஏவிபி இந்த காலப்பகுதியில், இந்த கடந்த 3-4 மாத காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்திலையும் வன்னியிலையும் இலக்கு வைத்து குறைந்தபட்சம் 5, எனக்கு தெரிந்த 5 கிளைகளுக்கு மேலே உருவாக்கி
இல்லை, அதுக்கு உண்மையான காரணம் எப்படின்னு சொன்னால் அவர்கள்ட்ட இருக்கே இல்லை மேடம்.
இருக்கையில். சரி, ஆனால் அவர்களை இதை இலக்கு வச்சு வேலை செய்யணுமே.
அவர்கள் மற்ற அவர்களுக்கு ஒரு வசதி இருந்தது.
அப்போ உங்களுக்கு ஒரு எதிரி இல்லாத புது எதிரி வந்தாச்சு, நீங்கள் என்ன செய்யணும்?
நாங்கள் படத்துக்கு திருவள்ளுவர் அதானே செய்கிறேன்.
அதான் சரி, அதுதான் சரிங்களா?
ஆமாம், நிச்சயமா அதுதான் செய்யப்பட்டது.
அதை பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எதை பற்றியும் இதுன்றதுக்கான
ஆனால் இப்போ இந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் மக்களை குறை சொல்றது என்ற ஒரு சிங்கிள் இதில் எல்லாருமே இப்போ எங்களுக்கு நிறைய கட்சி உண்மையாக எப்படி எங்களுக்கு வடக்கு எஸ்பெஷலி வடக்குக்கு சொன்னேன்னு சொன்னால் இந்த ஊடகங்கள் ஊறிப்பட்டது இருக்கோ, தெற்கு முழுக்களுக்கும் சேர்த்து இருக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்குது.
மக்கள்கிட்ட ஆர்வம் இல்லை. சரி,
அதே மாதிரி தான் தெற்கு முழுக்களும் சேர்ந்த கட்சி.
அதை விட இன்னும் இந்த இப்போதான் சமூக ஊடகங்கள் என்ன வந்தோன்னே காலையிலேயும் ஏதோ யாழ்ப்பாணத்தில்
ஓ டிஜிட்டல்.
9 மணிக்கு பிறகு என்ன பேக்கரி பொருளுக்கு 50% ஆஃபர் கொடுக்குற ஒரே ஒரு நிறுவனமாக இப்போ புதுசாக திறந்துருக்கிற கடை தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
பேக்கரி பொருளுக்கு 9 மணிக்கு பிறகு என்னடா அதை வச்சிருந்து என்ன செய்வ,
9 மணிக்கு பிறகு என்ன கொண்டு வந்து நாய்க்கு தான் போடுறேன், நாயே சாப்பிட்டு படுத்திருக்கோம். அது உண்மை. அந்த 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 பேரு அந்த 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 பெரிய பெரிய நிறுவனத்தின் திறப்பு ஓப்பனிங் டேயில் உண்மையா பப்ளிக்கோட மீடியாக்காரர் கூட இருந்து அந்த அளவுக்கு.
அப்படி ஹைப் ஏத்துறாங்களா யோசிச்சுப்பாரு. அதில் ஒருத்தன் தான் இப்படி சொல்றான், வர்ணிக்கிறான்.
ஓ
9 மணிக்கு பிறகு 50%
அவன் குப்பையில போறத கூட தலையில கட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறான்.
கட்டுறாங்கன்றதான் அதுக்கு அவ்வளோ ஹைப் ஏற்றி சொன்னாங்க.
அந்த சென்ஸ் கூட இல்லை.
அந்த அப்படிப்பட்ட
அப்படி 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 இல்லை. அப்படி ஊடகங்கள் நிறைஞ்சிருக்கிற மாதிரி கட்சிகளும் நிறைஞ்சிருக்கு. எங்களுடைய பாப்புலேஷனை விட, பாப்புலேஷனுக்கு தேவையானதை விட அதிகமாக நாங்கள் கட்சிகள் அமைச்சிருக்கோம்.
ம்
எந்த கட்சியும் அது சரியான முறையில் அரசு மக்களை அரசியல் மயப்படுத்த இல்லை, மக்கள்கிட்டேருந்து அரசியல் செய்யலை, மக்களுக்கு அரசியல் செய்யலைன்றது ஒரு மிகவும் மோசமானது.
ம்
அது இல்லை, அது வந்து இந்த எங்களோட உள்ளூராட்சி சபைகளில் பெரிய பிரச்சனையை கொண்டு போகுது. இப்போ என்னன்னு சொன்ன
ஒரு 10 வருஷம் போருக்கு பிறகான ஒரு 10-12 வருஷங்கள் அதெல்லாம் சனமும் கண்டும் காணாம மாதிரி இருந்தது. ஆனால் இனிமே அப்படி இருக்கிறதுக்கு இல்லை.
மற்றது இப்போ நாங்கள்
நீ யாரெல்லாம் கட்டமைப்போட சரியாக உள்ள இறங்கி அரசியல் செய்ய முயற்சிக்கணுமோ அவர்கள் பின்னால் மக்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கு.
இல்லை, உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அந்த ரெண்டு 10 வருஷம் ஆனால்
ஏன்னா நீங்கள் ரெண்டு இடத்துலையும் அச்சீவ் பண்ணல, இதையும் செய்யலை. அரசியல் அரசியல் உங்களை உச்சம் எங்களுக்கு அதுதான் அதிகாரம் தான் அதிகாரம், அதுலேயே ஒன்றையும் ஒன்று
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் அதை பற்றி பேச வேண்டாம்ன்ற அளவுக்கு, அரசியல் ஜாப்பை பற்றி பேச வேண்டாம்ன்ற அளவுக்கு வந்தாச்சு.
அந்த ஒன்றரை அளவு வந்தாச்சு.
மற்றது இவ்வளவு காலமும் உள்ளூராட்சி சபை தேர்தலோட தேசியத்தை பற்றி தான் காட்சி கொண்டு வந்தாங்க இவன் எல்லாமே.
ஆ அதான்
ஈவன் மாநசபையிலிருந்து பிரதேச சபைகளிலிருந்து.
அது பேச வேண்டிய இடம் தான், அதில் இல்லைன்னு சொல்ல.
ஓம் ஓம் அதை மட்டும் வச்சுக்கணும்.
ஆனால் இன்றைக்கு நீங்கள் அதை போய் இன்றைக்கு தேசியத்துக்காக வாக்களிங்கன்னு சொல்ல முடியாத இடத்துல இருக்கிறீங்க.
அதை வச்சுக்கொண்டு ஓகே, இவ்வளவு நாளும் உறங்கு நிலையில் இருந்த அரசியல் கட்சிகள் இப்போ எலெக்ஷன் அறிவிச்சாச்சுது. நாமினேஷனுக்கான it's just 2 weeks தான்
எழும்பி எலெக்ஷன் ஆண்டு இருக்கிறதுக்கு இடையில எலெக்ஷன் முடிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.
எலெக்ஷன் முடிஞ்சும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நாங்கள் இந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை கொஞ்சம் கூட கிண்டி கிளற வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. கட்சிகள் தொடர்பாக, எங்களுடைய மக்கள் மனநிலைகள் தொடர்பான நிறைய விஷயங்களை தொடர்ந்து கதைப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.